ம் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஆன் பண்ணிட்டேன்.
அதுல கொண்டு விட்டுறாதீங்க, அதுல கொண்டு அதுல கொண்டு விட்டுறாதீங்க. நான் அதுல என்ன புரிஞ்சுக்க. இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் திரு முனிசித்தி ராமச்சந்திரன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். சேர்மன் பின்னால வாங்க வாங்க, சேர்மன் வாங்க வாங்க, சும்மா வாங்க வாங்கய்யா. டிக்கெட்டுப்பா டிக்கெட்டுப்பா வேலைக்கு
ஏய்
பார்க்கணும். விளாத்திகுளத்துக்கார மிகவும் பார்க்கறவர் தான். போட்டேன் போட்டேன், ஓரமா போயிருங்கப்பா பாப்பாக்கெல்லாம். உருட்டுக்குப்பா டிரைவர், உருட்டுப்பா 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 போட்டா.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா முப்பிலிப்பட்டி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டார். அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடந்த மாபெரும் பூஜை மாற்று பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் போடு, போடு, போட்டுனே.
ஆ
அடே போட்டு, கீரை மாத்து, கீரை மாத்து, இல்ல, கீரை மாத்து, போடு. ஏ, போய் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம், ஓம் ஆவரைக்குள்ளாம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போடு, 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 போடு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் S P hotel Kayathar, S P hotel Kayathar. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பது எம் ராதாகிருஷ்ணன் கக்கரப்பட்டியா, பி கே கருத்தபாண்டியன் சங்கர பேரியா, லட்சியா விலகு நத்தமா, கோழியப்பாறை கருப்பசாமி துணை பிரியதல் ஸ்ரீ கக்கரப்பட்டி, பாண்டிச்சேரி ரெட்டிப்பட்டியா. கடுமையான போராட்டம். ஓட்டாளியின் கவனத்திற்கு வளைவு இருக்கு, ஆபத்தான வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு,
ஐயோ எல்லாம் மொத்தமால வராங்க.
வளைவு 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 இருக்கு, ஆபத்தான வளைவு இருக்கு. முப்புளிப்பட்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டா மாடு போக போக மாடு கண்டிப்பா வரும்.
ஆமாம், அவளே தாண்டி போட்டு. மெதுவா மெதுவா மெதுவாயா. ஏ மாடு எங்கேயோ கிடக்கியா ஏரியா.
விட்டுரு விட்டுரு.
பூங்கட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ
ஓ ஆவரைக்குளம் ஓ ஆவரைக்குளம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
சரி ஓட்டு போவோம். ஏ இரியா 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 இரியா. ஓடிக்கோ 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 ஓடிக்கோ. சரி ஓட்டு போவோம். போலீஸ்கார் வர. இழுத்து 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 இழுத்து. ஓட்டியா? இடம் கிடைச்சா முன்ன வச்சுக்கோண்ணே, மொத்தமாக போகிறாங்களே.
வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. ஆமா, முதலாவது வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு ராஜாவா, மருதாகுச்சி நம்பி ராஜாவா, ஆடலூர் செல்வமா, சீவலப்பேரி காசியா, பொட்டல் சுரேஷா, சக்கரவர்த்தி செல்வமா, மருதாகுச்சி கந்தையாவா, அடிவர் மாமனியார் முத்து ராசா.
அட சண்டாளத்தனமே.
முத்துராசு இழுத்து ஓடுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியாருடைய எஸ்பி ஒன்றில் கைத்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரை குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர பேரி. நான்காவது பக்கவாண்டிய லட்சியா மிளகுநத்தம் லட்சியா மிளகுநத்தம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இழுத்து உக்காரியா.
பொட்டல் சுரேஷா, மருகால்குறிச்சி கந்தையாவா, சீவலப்பேரி காசியா, மாமலைநாதபுரம் முத்து ராஜா, பொட்டல் சுரேஷா, வெங்கிப்பட்டி யுவனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை. அடே, எதுக்கு மேல பைக் இறங்கி நின்று, அடே, நிற்க முடியாது, பைக் நிக்க, ஓட்டாளிகள் பைக் நிக்க. அடே, இறங்கி நின்றுக்கோங்க, உன் நல்லது சொல்றேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்துறை எஸ்பி ஹோட்டல் கயத்தார், எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி கிருஷ்ணாபுரமா இணைந்து நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பி கே கருப்பபாண்டிய சங்கர பேரியா, எஸ் ஆர் எஸ் புவனேஸ்வரி சாமி ஆத்தா, எசகாத்த பெருமாள் நினைவாக மகட்டாமடி கருப்பசாமி துறை மகாலட்சுமி சந்திர சந்திரகிரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாம கடைசி பாருங்க. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை விஷாலினி விஷாலினி.
கொஞ்சம் மெது.
முதலாவதாக ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாவரை குலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா நொச்சிகுலா திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரா பக்கவாட்டி அருணா துரைப்பாண்டி அருணா துரைப்பாண்டி எந்த ஒரு மருகால் குறிச்சி அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சியா பி கே கருத்தப்பாண்டியன் சங்கர பேரியா எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமி ஆத்தா கதகாத்த பெருமாள் கதகாத்த பெருமாள் நினைவாக பழட்டாமணி கருப்பசாமி விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரியா. கடுமையான போராட்டம் லட்சியா மிளகு நத்தமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராஜாவா சீவலப்பேரி காசியா மருகால் குறிச்சி கங்கையாவா பொப்பல் சுரேசா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா சக்கரமாபுரம் செல்வமா எட்டிப்பட்டி யுவனா ஆதனூர் செல்வமா.
லைட்டா ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா நெச்சிகொல்லம் கிருஷ்ணா புரமா மருகால் குறிச்சியா ஆவரை குலமா. அனைவருக்கும் தெளிப்போங்க திருத்தணிக்கு
ஆ டிராக்டர் ஒரு நிமிஷம் நிக்கிரு, நிற்க வேண்டாம்.
வானமாமலை பெருமாள் நாச்சியார்
ஆ ஆ கொஞ்சம் மெதுவா மெதுவா. இப்படி வராங்கன்னா நம்மள முன்னாடியும் போக முடியாது.
பச்சை கொடியில வந்து கட்டிங்க, பச்சை கட்டி வந்து கட்டிங்க, பச்சை கட்டி.
நேரம் தப்பிச்சு போகிற
ஓட்டியா முன்னதைக்கு ஐயா. இங்க பாரு.
கல்யாணம் தானே? ஐயோ
ஐயோ நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. செட்டிலே போச்சு இல்லையா?
ஆமாம்.
என்ன தலை ஓட்டு ஓட்டு.
ஓடிக்க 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 ஓடிக்க. மரணம் கொண்டு ஓட்டுறாங்களோ?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம்.
ஆ ஆ ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓம் சீரிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர்.
சூரிய மறைக்க முன்னாடி இழுத்து வை.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாமி ஆத்தா ஓம் ஆவரைக்குளமா எட்டு சுரேஷா வருகால் குறிச்சி நம்பி ராஜனா. கடுமையான பொருத்தல்.
நடு ரோட்ல எப்படி நேருக்கு நேரம் வை.
இருபத்தி ஆறு பாருங்களேன், இருபத்தி ஆறு. முதலாவது வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதியா பர்கால்குறிச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் துணை சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் சீனிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுளம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி துணை சாரதி முருகா.
லைட்டை ஓட்டிக்கோ.
இது என்ன விளையாட்டு? ஐயா பைக்கில சர்க்கஸ் எனக்கு. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி காலை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துறை எஸ் பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணை சாரதி மணி. மேலாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணகாந்த பெருமாள் நினைவாக ஆறாவது வந்து கொண்டிருப்பது. கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம், ஓம் ஆவரைக்குளம் போட்டி வருகின்ற சாரதி மருகாலக்குறிச்சி நம்பிராஜா துணைச்சாரதி நைனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டல் சுரேஷ், ஒட்டல் சுரேஷ் துணைச்சாரதி அருண். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் சி வி பாண்டியன் மாயாண்டிதுறை என் சி வி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குலா திருப்பதி கோனார் திருப்பதி கோனார் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம்.
லைட்டா ஓட்டிக்கோ.
போட்டி வருகின்ற ஜாரதி சீவலப்பேரி காசி. நான் கேட்ட வைத்துக் கொண்டிருப்பது பி கே கருத்த பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி சங்கரப்பேரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி சட்டமாலிபுரம் செல்வா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு அதே காரா முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். முப்பது பற்றி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்டார். சந்திரமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு, உச்சினி மகாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளைஞர் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடக்கும் மாபெரும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயம் இரண்டாவது விருதில் முதலாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளாம் ஓம் ஆவரைக்குள்ளாம் திருநெல்வேலி மாவட்டம். ஏற்றி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜ்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, கொட்டை சுரேசா, சீவலப்பேரி காசியா? எங்க பாத்திரம் முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, வண்டியில இருக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாக முதலாக வந்து கொண்டிருப்பது மாவரைக்குள்ளாம் ஓ மாவரைக்குள்ளாம் தூத்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன் துணைச்சாரதி நைனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. புவனேஸ்வரி அம்மன் துணை புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டை சுரேஷ் துணைச்சாரதி அருள். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டி துணை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டி துணை என் திருவி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் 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 திருப்பதி கோளார் கிருஷ்ணாபுரம் திருப்பதி கோளார் கிருஷ்ணாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீரங்கை காந்தி திருச்சாரதி நான்காவது வளைவு ஓட்டாளர் கவனத்திற்கு ஆபத்தான வளைவு வளைவு வளைவு. எச்சரிக்கை எச்சரிக்கை. மைக்கட்டு போட்டு மைக்கட்டு போட்டுரு. உருட்டுங்க நீங்க.
கொஞ்சம் மெதுவா.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து ஒதுக்க மொத்தம் ஒதுங்கிக்கோ.
காட்டுல இருந்துச்சு.
இது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவதாக என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் திருப்பதி கோனார் திருப்பதி கோனார் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய சிவலப்பேரி காசி முருகா சிவலப்பேரி காசி முருகா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து.
அந்த வாரம் அந்த
நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருப்பபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர பேரிய. நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் எழுதி நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ மாவரை குலா, ஓ மாவரை குலா, ஓ மாவரை குலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வாயாண்டியப்பன் துணை என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம், திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து, புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து.
மெதுவா மெதுவா மெதுவா
நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
மெதுவாய் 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 மெதுவாய்
பட்டு சட்டா பச்சை பணிந்து ஓடாதா, யாராவது ஓடாத ஓடாத ஓடாதா, பரிசுலாம் பயிராத பாத்துக்கா. ஏன் மைக்கு சொல்ல காது கேட்பா கேட்காதப்பா. ஓட்டாளி கையை சொல்றேன், யாரும் ஓடினா நிப்பாட்டி சொல்லி போயிருங்க முதல்ல. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விருதில் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். ஓ ஓ மாவரைக்குள்ளா, ஓ மாவரைக்குள்ளா, ஓ மாவரைக்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதிய மரியாதை நம்பிராஜ துணைச்சாரதி நைனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். மாயாண்டியப்பன் துணை என் சீனி பாண்டியன், என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி கோனார், திருப்பதி கோனார் இணைந்து கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி முருகா.
ஏய் மெதுவாயா.
வண்டி யாருந்தாலும் சைக்கிள் வரல, வண்டி வருகின்றோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக பி கே கருத்தம். பத்தி பத்தி மணி ஓ சொல்ற ஓட தெரியல, மைக்கு தான் சொல்லிட்டு இருக்கா. எவ்வளவு ஓடாத ஓடாதுன்னு ஓட்டாளி தயவு நிப்பாட்டி போடுங்க முதல்ல. ஏழு பரிசை தட்டிச் சென்றது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது வாயடியப்பன் துணை என் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஒச்சுகுலா. அதே காசில மாடு தண்ணி மாடு. திருப்பதி கலா கிருஷ்ணாபுரம் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக நான்காவதாக சரி சரி என்ன பாத்துட்டு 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 என்ன அதே அதே வைக்கு நேரம் திருப்புங்க.
எல்லையில வந்து சக்கரத்தை உடைச்சாங்கப்பா. என்னப்பா இப்படி இருக்காங்க?
எங்கன வந்து ரெண்டு காலை காலி பண்றானே.
என்னையா?